நண்பர்களே வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டெல்லி குண்டுவெடிப்பினுடைய அடுத்த கட்ட விசாரணையில் ஒரு புது தகவல் வந்திருக்கு. ஸோ அதை பற்றி பார்க்கலாம். அதாவது Dead Drop இமெயில் டெக்னிக்கை வந்து பயன்படுத்தியிருக்காங்க இந்த டாக்டர் தீவிரவாதிகள் அப்படின்னு சொல்லி பார்க்கப்படுது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் இஸ்ரேல் இவங்க ரெண்டு பேருக்குள்ள புது உறவு வந்து மலரப்போகுதா அப்படின்றத நம்ம பார்க்கணும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டெல்லி செங்கோட்டையில் வந்து நடந்த இந்த கார் குண்டுவெடிப்பு வந்து பார்த்தீங்கன்னா சதித்திட்டம் தொடர்பான விசாரணையில் ஒரு புதிய அதிர்ச்சியான தகவல் ஒன்று வெளியே வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த டாக்டர் குழு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, போலீஸினுடைய கண்ணில் மண்ணை தூவ உளவு அமைப்புகள் மற்றும் இந்த தீவிரவாத குழுக்கள் பயன்படுத்தும் ஒரு ரகசிய இமெயில் டெக்னிக்கை வந்து பயன்படுத்திருக்காங்க அப்படின்னு பார்க்கப்படுது. அந்த டெக்னிக் பேர் தான் வந்து Dead Drop அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது டிராஃப்ட்னா நமக்கு தெரியும் இல்லையா, அந்த மெசேஜை வந்து ஒரு ட்ரா பண்ணி வைக்கிறது. மெசேஜை அனுப்பாமலே எப்படி மற்றவங்களுக்கு இந்த தகவலை வந்து அவங்க பரிமாறிக்கிட்டாங்க அப்படின்னு பார்க்கும்போது, இதுதான் வந்து பார்த்தா அந்த சதி திட்டத்தை வந்து யாருக்கும் தெரியாம மறைக்க உதவி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இவ்வளவு நவீன திட்டத்தை எப்படி அவங்க பயன்படுத்தினாங்கன்னு பார்க்கலாம். முதல்ல இந்த Dead Drop இமெயில் டெக்னிக்கு எப்படி வேலை செய்யுதுன்னு பார்ப்போம். இந்த டிராஃப்ட் பாக்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரகசிய குடோனா வந்து அவங்க பயன்படுத்தினாங்க. பொதுவாகவே ஒருத்தர் இமெயில் அனுப்புனால அப்படின்னாக்கா அந்த மெசேஜ் வந்து சென்ட் ஐட்டம்ல சேவ் ஆகும். அதை சைபர் கிரைம் போலீஸ் வந்துட்டு ஈஸியாக ட்ரேஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் இந்த டாக்டருங்க யூஸ் பண்ண டெக்னிக் வந்துட்டு ஒரு செம ட்விஸ்டாகவே பார்க்குறோம். ஒரே இமெயில் அக்கௌண்ட்டை வந்துட்டு யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த டாக்டர்கள் முசாமின் ஷக்கீல், உமர் முகமது, அப்புறம் வந்து ஷாகித் சயீத், இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொதுவான இமெயில் அக்கௌண்ட்டை வந்துட்டு பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது அனுப்பாத மெசேஜ், ஒருத்தர் வந்து மெசேஜை டைப் பண்ணிக்கிட்டு அதை டிராஃப்ட்ல வந்துட்டு வச்சிடுறாரு. மற்றவர் வந்து என்ன பண்றாருன்னா அதே அக்கௌண்ட்டை யூஸ் பண்ணி பாஸ்வேர்டை போட்டு அந்த டிராஃப்ட்ல போயிட்டு மெசேஜை படிச்சிடுறாரு. அதை படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் அதை அப்படியே சேவ் பண்ணி வச்சிடுறாங்க. இவங்களோட மெசேஜ் என்ன வேணுமோ அதையும் அவங்க டைப் பண்ணிடுறாங்க. டைப் பண்ணிட்டு அகைன் இவங்க சேவ் பண்ணிடுறாங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் பண்ணாத மெசேஜ் எல்லாமே டிராஃப்ட்குள்ள இருக்குது. அதன் மூலியமா இவங்க டெய்லி பேசிஸ்ல இவங்களுடைய மெசேஜை வந்துட்டு அவங்களுக்குள்ள கம்யூனிகேட் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ ஏன் இந்த முறை வந்து ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு மெசேஜ் அனுப்பப்படவே இல்லை என்பதனால சர்வர் அல்லது இன்டர்நெட் கம்யூனிகேஷன் ரெக்கார்டுகளில் எந்த விதமான டிஜிட்டல் தடயமும் வந்துட்டு பதிவாகாது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த Dead Drop முறை தான் வந்து போலீஸால கண்காணிக்க முடியாத பல அடுக்கு பாதுகாப்பை இவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்கு அப்படின்னு நம்ம சொல்றோம். இதுதான் வந்து ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. இத்தனை நாளாக இவங்க கம்யூனிகேட் பண்ணது எல்லாமே வந்து இந்த மாதிரியான Dead Drop message மூலியமா பண்ணியிருக்காங்க. ஒரே அக்கௌண்ட்டை யூஸ் பண்ணியிருக்காங்க. அதில் எல்லாமே டிராஃப்ட்ல வச்சு வச்சு மெசேஜ் வந்து கம்யூனிகேஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு இந்த விசாரணையில் தெரிய வந்திருக்கு. ஓகே, ஸோ அடுத்தது வந்து நம்மளோட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இஸ்ரேல் மேலே வந்துட்டு பயங்கர கோபமாக இருக்குது பாகிஸ்தான். ஆனால் ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர வந்து லவ்வோட இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. எதுக்காக இந்த ரெட்டை வேடம் பாகிஸ்தான் போடுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். பாகிஸ்தானும் இஸ்ரேலும் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு நாட்டுக்கும் நடுவில் எந்த விதமான தூதர உறவும் வந்து கிடையவே கிடையாது. இஸ்ரேலை ஒரு நாடாக கூட பாகிஸ்தான் இது வரைக்கும் அங்கீகரிக்கல. ஆனால் இப்போ சில சம்பவங்களை பார்த்தா இந்த நிலை வந்து மாறிக்கிட்டே வருது அப்படின்னு நம்ம வந்து தெரிய வருது. லண்டன்ல நடந்த ஒரு உலக நிகழ்வுல பாகிஸ்தானுடைய சுற்றுலாத்துறை பிரதிநிதிகள் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேலினுடைய சுற்றுலாத்துறை பிரதிநிதிகளை கிட்ட சந்திச்சு பேசி சிரிச்சுட்டே இருந்தாங்க. மேலும் கை குலுக்கி ரொம்ப வந்துட்டு பேசினாங்கன்ற ஒரு வீடியோ வைரல் ஆயிடுச்சு அப்படின்னு பார்க்கப்படுது. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா காசாவுக்காக இஸ்ரேல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கடுமையாக விமர்சிக்கும் பாகிஸ்தான் வந்து பார்த்தீங்கன்னா மறுபக்கம் ஏன் ரகசியமாக இப்படி பேச்சுவார்த்தை நடத்துது அப்படின்னு பார்க்கும்போது இதுக்கு பின்னாடி அமெரிக்காவினுடைய donald trump வந்துட்டு இருக்கலாம் அப்படின்னு சந்தேகிக்கிறோம். இல்லை அப்படின்னா பாகிஸ்தானுக்கு பணம் தேவைப்படுது, அப்வியஸாக அவங்களுக்கு பணம் தேவைப்படுது தான், அதனால இவங்க இந்த நிலைப்பாட்டை மாத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தையும் நம்ம பார்க்குறோம். சம்பவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் 4ஆம் தேதியும் 6ஆம் தேதியும் வந்து பார்த்தீங்கன்னா லண்டன்ல வந்து நடந்த ஒரு உலக பயண சந்தை, அதாவது வேர்ல்டு டிராவல் மார்க்கெட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரோக்ராம் நடந்துச்சு. இதில் கிட்டத்தட்ட 180 நாடுகளுடைய சுற்றுலாத்துறை அமைச்சர்களும் பிரதிநிதிகளும் கலந்துக்கிட்டாங்க. அங்கதான் வந்து இஸ்ரேலினுடைய சுற்றுலாத்துறை அமைச்சரும் டைரக்டர் ஜெனரல் மிகை ஐசாக்கா வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவர் ஒரு தலைமையான குழு இருந்தாங்க. அந்த குழுவை பாகிஸ்தானோட சுற்றுலாத்துறை ஆலோசகரான சர்தார் யாசிர் இலியாஸ் கான் அப்படின்னு சொல்லக்கூடிய அவருடைய தலைமையிலான குழு வந்து சந்திச்சாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இஸ்ரேல் காசாவை நடத்துகிற தாக்குதலை கடுமையாக கண்டிச்சுட்டு ஒரு இஸ்லாமிய நாடை தன்னை சொல்லிக்கிற பாகிஸ்தான் இப்படி இஸ்ரேல் குழுவுடன் சிரிச்சு பேசினது வந்து பாகிஸ்தான் மக்கள் மத்தியில ஒரு பெரிய கண்டனத்தை உருவாக்கியிருக்கு. இந்த சந்திப்பு குறித்து கேட்டபோது இந்த சர்தார் யாசிர் இலியாஸ் கான்ன்றவர் என்ன சொன்னார் அப்படின்னா, எங்களை சந்திக்க நிறைய நாட்டு குழுக்கள் வந்தாங்க, அதுல இஸ்ரேல் குழு ஒன்று இருந்துச்சு, அவங்க யாருன்னு எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்றாரு. இது வந்து கேட்கவே வியப்பா இருக்கு. ஏன் அப்படின்னா ஒரு உலகளாவிய ஒரு பெரிய நிகழ்ச்சியில ஒரு நாட்டோட பிரதிநிதி எதிர பேசிட்டு இருக்க ஒரு பெரிய நாட்டினோட பிரதிநிதி யாருன்னு தெரியல அப்படின்னு சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா மக்களை வந்துட்டு ஏமாத்துற விஷயமா தான் நம்ம இங்க பாக்குறோம் அப்படின்னு சொல்லப்படுது. சரி, இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இஸ்ரேல் ஒத்துழைப்புல பாகிஸ்தானோட அமைதிப்படை வந்துட்டு ஹமாஸ்ல இருக்கா அப்படின்றத நம்ம பார்க்கணும். பாகிஸ்தானுக்கும் இஸ்ரேலுக்கும் நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு உறவு மலர்வதற்கான ஒரு மிகப்பெரிய சான்றா வந்து பார்த்தீங்கன்னா சமீபத்தில் வெளியான இந்த இன்டர்நேஷனல் ஸ்டெபிலைசேஷன் ஃபோர்ஸ், அதாவது காசாவில இருந்து இப்போ இருக்கிற அமைதி ஒப்பந்தத்துக்கு பிறகு ஒரு மறுசீரமைக்கப்பட்ட பணியையும் ஹமாஸ் தீவிரவாதிகளுடைய கட்டுப்படுத்தவும் வந்து ஒரு சர்வதேச அமைதிப்படையை உருவாக்க போறாங்க அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அந்த காசா இஸ்ரேல் வாரப்போ அந்த பீஸ் டீல்ல இருக்கு. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் ராணுவ தளபதியான அந்த அசிம் முனீர் எகிப்துல இருக்கும்போது இஸ்ரேலினுடைய மொசாத் மற்றும் அமெரிக்காவோட CIA ஏஜென்ட்டுகளை வந்து சந்திச்சு பேசினாரு எங்களுடைய படை அனுப்புறதுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த அமைதி படையில பாகிஸ்தானோட பங்களிப்புக்கு வந்து தயாரா இருப்பதா வந்து அவர் ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு. பாகிஸ்தான் வீரர்கள் வந்து காசாவில் உள்ள ஹமாஸ் தீவிரவாதிக்கு எதிராக இஸ்ரேலினோட படையோட இணைந்து வந்து பணியில ஈடுபடுவாங்க அப்படின்ற மாதிரி பார்க்கப்படுது. தன்னை ஒரு இஸ்லாமிய உலகம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஹமாஸுக்கு ஆதரவு கொடுத்த பாகிஸ்தான் இப்போ அவங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா எதிராக வந்து களமிறங்குது அப்படின்னு பார்க்கிறோம். ஏன் அப்படின்னா இஸ்ரேல் பக்கம் சேர்ந்து அமைதி படையா வரும்போது கண்டிப்பா அது வந்து ஹமாஸை ஒடுக்குற ஒரு வேலையா தான் நம்ம பார்க்கிறோம். ஸோ அதுக்காக வந்துட்டு இவங்க இஸ்ரேல் சைடு இணையறாங்க அப்படின்ற மாதிரி தான் இந்த விஷயம் சொல்லப்படுது. பாகிஸ்தானுடைய இந்த ரெட்டை வேடம் வந்து பார்த்தீங்கன்னா அம்பலப்படுத்தப்பட்டிருக்கு இந்த ஒரு விஷயத்தினால அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் இது அப்படின்னு பார்க்கும்போது ட்ரம்ப்னோட பணமா இல்ல இந்த உறவுக்கு பண்ணாலும் இருக்கும் ரகசியம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பாகிஸ்தான் வந்து தன்னுடைய நீண்ட கால கொள்கையை விட்டு விலகி வருது அப்படின்னு சொல்றோம். இதற்கு பின்னால இருக்கும் உண்மையான காரணம் என்னன்னா முதல்ல ட்ரம்ப்னுடைய பிரஷர் அப்படின்னு சொல்றாங்க. donald trump இஸ்ரேல் வந்து தனிமைப்படுத்தக்கூடாது அந்த பிராந்தியத்தில் அப்படின்னு நினைக்கிறாரு. அதனால அவர் வந்து முஸ்லீம் நாடுகளை வந்து இஸ்ரேலுடன் தொடர்பு வச்சுக்கிறது கடுமையா முயற்சி செஞ்சுட்டு வராரு அப்படின்னு சொல்றோம். இஸ்ரேலுக்கு ஆதரவான அமெரிக்க யூத காங்கிரசினுடைய தலைவர் டோனியல் ரோசனை வந்து பார்த்தீங்கன்னா ஷெபாஸ் ஷெரீப் வந்து சந்திச்சாரு. அதுவும் வந்து ரொம்ப வைரல் ஆச்சு. இதெல்லாம் அந்த அழுத்தத்தின் காரணமாகவே நடந்தது அப்படின்னு சொல்றோம். அடுத்து பார்த்தீங்கன்னா சீனாவை வந்து கட்டுப்படுத்துது. அமெரிக்கா இப்போ பாகிஸ்தானுடைய பலுச்சிஸ்தான் பகுதியில் இந்த கிரிட்டிக்கல் மினரல் எடுப்பதற்கான முதலீடு செய்ய தொடங்கியிருக்கு அப்படின்னு நம்ம சொல்றோம். ஏற்கனவே அவங்களுக்குள்ள அந்த ரேர் எர்த் மினரல்ஸ்க்கு அக்ரிமெண்ட்லாம் போட்டிருக்காங்க. இப்போ பாகிஸ்தானை தன்னுடைய நட்பு வளையத்துல வந்து கொண்டு வர்றதுன்னா அதுக்கு இஸ்ரேல் போன்ற நாடுகளினுடைய இடைவிடாத உறவு வந்து ரொம்ப ரொம்ப அவசியம் அப்படின்ற மாதிரி அமெரிக்கா நம்புது. பாகிஸ்தானை சீனா அந்த இந்த பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவ் இருக்கு இல்லையா, அது மற்றும் ஈரான் போன்ற நாடுகள்ல இருந்து விலக்கி வைக்கணும் அப்படின்ற மாதிரியும் அமெரிக்கா நினைக்குது அப்படின்னு சொல்லப்படுது. மத்திய ஆசியாவுக்கான ஒரே ஒரு ஸ்ட்ராட்டஜிக் மெம்பரா வந்துட்டு அமெரிக்கா பாகிஸ்தானை பயன்படுத்த விரும்புது அப்படின்னு சொல்றோம். பாகிஸ்தான் இப்போ கடுமையான பொருளாதார நெருக்கடியில் இருக்கு, அது நமக்கு தெரியும். நான் போன வீடியோலே போட்டிருப்பேன். நம்மளுடைய மோடிஸ், S&P and இந்த ஃபிட்ச் இவங்கெல்லாம் வந்துட்டு பாகிஸ்தானுடைய நிதியை வந்து ரொம்ப ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கு அப்படின்ற மாதிரி ஒன்று போட்டிருந்தாங்க. ஸோ அதனால அமெரிக்கா போன்ற நாடுகளுடைய நிதி உதவி வந்து கண்டிப்பா வந்து பாகிஸ்தானுக்கு தேவைப்படுது. அதனால அவங்களுடைய நிபந்தனைகள் வந்து கட்டுப்பட்டு வெஸ்டர்ன் பிளாக்கோட வந்து நெருக்கம் காட்ட வேண்டி இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றோம். பாகிஸ்தானோட ரெட்டை நிலை, அதாவது இது எப்பவுமே ரெட்டை நிலை போடுற ஒரு நாடு தான். இஸ்லாமிய உலகத்தினுடைய தலைவன் அப்படின்னு தன்னை சொல்லிக்கிட்ட பாகிஸ்தான் தன்னுடைய நிறைவேறாத வாக்குறுதிகளை வெளிச்சத்துக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு ஹிப்பாக்ரசி, அதாவது நாங்கள் வந்துட்டு இஸ்லாமிய நாடுகளுக்கு பயங்கரமாக சப்போர்ட் பண்ணுவோம், காசா மக்களுக்கு வந்தால் நாங்கள் வந்து நியாயத்தை வாங்கி கொடுப்போம், இந்த மாதிரி பல விஷயங்கள்லாம் சொல்லிவிட்டு இஸ்ரேல் கூட சேர்ந்து இவங்க ஒர்க் பண்ண போறாங்க அப்படின்றது வந்து ஒரு அதிர்ச்சியான விஷயமா வந்துட்டு அந்த மக்கள் பார்க்குறாங்க. நமக்கு அது அதிர்ச்சி கிடையாது, ஏன்னா பாகிஸ்தான் பற்றி நமக்கு நல்லாவே தெரியும். சரி, அமெரிக்காவோட ஆதரவுக்காகவும் தன்னோட கொள்கையை விட்டு கொடுக்கும் நிலைக்கு பாகிஸ்தான் வந்து வந்துடுச்சு அப்படின்னு சொல்றோம். கொள்கையெல்லாம் ஒன்றும் கிடையாது, அவங்களுக்கு பணம் வேணும் இப்போதைக்கு, ஏன்னா தெரு தெருவா பிச்சை எடுத்துருக்காங்க இப்போதைக்கு. ட்ரம்ப்பினுடைய திட்டம் வந்து வெற்றி பெறுமா, பாகிஸ்தான் இனி இஸ்ரேலோட அதிகமாக உறவு வச்சுக்குமா அப்படின்றது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இனி வரும் காலங்களில் தான் நமக்கு தெரியும். ஸோ கண்டிப்பாக வந்து ரெண்டு விஷயத்த நம்ம பார்க்கணும். பாகிஸ்தான் ஒரு ஒரு நாட்டுக்கூடயும் போய் உறவு கொண்டாடுறாங்கன்னா கண்டிப்பாக அதில் ஒரு பின்னாடி ஒரு காரணம் இருக்கும். ஸோ அவங்க எந்த ஒரு விஷயம் இல்லாமல் இந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. முதல்ல அவங்களுடைய ஆதாயம் என்ன அப்படின்னா இந்தியாவுக்குள்ளே வந்து பல சதி வேலைகளை பண்ணணும். ரெண்டாவது அவங்களுக்கு இப்போ பண தேவை அதிகமாக இருக்குது. ஸோ அதனால தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஆனால் இஸ்ரேல் ஒரு உண்மையான நட்பு நாடாக நம்ம வந்து பார்க்குறோம். இந்தியாவுக்கு எப்படி Russia வோ அது மாதிரி தான் இஸ்ரேல் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஆனால் ஒரு ஒரு நாடும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வளர்ச்சிக்காகவும் அவங்களுடைய நலனுக்காகவும் தான் எப்போவுமே பாடுபடுவாங்க. ஸோ அது உண்மையான விஷயம் தான். மேபி இஸ்ரேல் வந்துட்டு ட்ரம்ப் கூட சேர்ந்து பாகிஸ்தானை ஆதரிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஓகே மக்களே, இந்த வீடியோ இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள், மேலும் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you, bye, Jai Hind.